கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஞாயிறுக்கிழமை ஒன்றாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மேஷம் ராசி நண்பர்களே உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். தொழிலில் முன்னேற்றம் காணும் சூழல் உருவாகும். நண்பர்களின் உதவியால் உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளில் வெற்றி காணலாம். நிதி நிலை மெதுவாக மேம்படும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய யோசனைகள் வெற்றியளிக்கின்றன. உங்கள் திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே சொத்து தொடர்பான தீர்வுகள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு சாதகமாக முடியும். தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க சிறந்த நாள். குடும்ப